இயக்குனர் அமீருடைய இயக்கத்தில் வெளியான ஒரு படம் தான் பருத்தி வீரன். அண்ட் இந்த படம் மூலமாக முத்தழகா தமிழ் ரசிகர்களோட மனசில் இடம் பிடிச்சவங்க தான் நடிகை priyamani. அண்ட் இந்த படத்தை தொடர்ந்து தமிழில் பல படங்களை நடிச்சிருந்தாங்க. இருந்தாலுமே கூட பருத்தி வீரன் படம் அளவுக்கு இவருக்கு எந்த படமுமே பெருசாக கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லும். அதனால மார்க்கெட் ரொம்ப கம்மியாயிடுச்சுன்ற ஒரு காரணத்தினால இவங்க கல்யாணம் பண்ணி செட்டிலும் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா கல்யாணத்துக்கு அப்புறம் சில படங்கள் நடிச்சாங்க. இருந்தாலுமே தமிழில் வந்து இவங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லும். ஹிந்தி அண்ட் மலையாளம் இந்த மாதிரியான மொழிகளை ரொம்ப பிஸியாக நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வகையில் இப்போ பாலிவுட்ல priyamani நடிச்சிருக்கக்கூடிய ஒரு படம் தான் மைதான். அண்ட் இந்த படம் வந்து ரம்ஜானை முன்னிட்டு இன்னைக்கு வந்து திரையரங்கில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால ஒரு விஷயம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டால், நேற்று படத்துடைய ப்ரீ ரிலீஸ் ஷோ அப்படின்றது மும்பையில் நடந்திருக்கு. இதில் பிரியாமணியும் தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய போனி கபூர் அவங்களும் வந்து படக்குழுவில் வந்து அந்த அதில் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. அண்ட் இந்த டைமில் பத்திரிகையாளர்களுக்கு போஸ்ட் கொடுக்கக்கூடிய போனி கபூர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, priyamani இருக்காங்க இல்லைங்களா, ஸோ அவங்களோட இடுப்பில் கை வச்சு ஒரு போஸ்ட் வந்து கொடுத்துருக்காரு. அவருடைய இந்த செயலை பார்த்து நடிகை priyamani வந்து விரும்பலை அப்படின்றது அவங்களோட முகத்தை பார்த்தாவே தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஒரு நடிகையுடைய அனுமதி இல்லாமல் எப்படி அவங்கள வந்து நம்ம தவறாக தொடலாம் அப்படின்ற மாதிரி நெட்டிசன்கள் நிறைய பேர் வந்து போனி கபூரை வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ இந்த சம்பவம் அப்படின்றது பூதாகரமாக வெடிச்சிருக்கக்கூடிய இந்த நிலையில இந்த படத்தை பத்தி இன்னொரு சம்பவம் வெளியா இருக்கு. என்னன்னா, பிரியாமணியுடைய கேரக்டர்ல முதல்ல நடிக்க இருந்தது யாருன்னா கீர்த்தி சுரேஷ் தான் நடிக்க இருந்ததா இருந்தது. ஆனா சில காரணங்களால அவங்க வெளியேறிட்டாங்க அப்படின்றதுனால தான் இப்போ இந்த படத்துல வந்து பிரியாமணியை போட்டு நடிக்க வச்சிருக்காங்களாம்.